திருச்சிற்றம்பலம். 13வது அபிராமி அந்தாதி பாடல். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கறைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்று ஓர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்ற. முதல்ல சொல்ற பூத்தவளே, இந்த உலகத்தை எல்லாம் படைத்தவள், பூ பூக்குற மாதிரி பூக்க செய்தவள், அதான் பூத்தவளே. புவனம் பதினான்கையும் 14 உலகத்தையும் பூத்தவள். இதுக்கு முந்தின பாட்டுல 7 உலகத்தையும் சொன்னா, இப்போ 14 உலகம்னு சொல்ற. மொத்தம் சேர்த்து 21 உலகம். மொத்தம் 21 லோகம் இருக்கு, அதை சொல்லிட்டேன். 21 லோகத்தையும் படைத்தவள் அம்பிகை தான், அதைத்தான் சொல்ற. பூத்தவளே புவனம் பதினான்கையும் 14 லோகத்தையும் பூக்கச் செய்தவள். பூத்த வண்ணம் காத்தவளே, பூ பூக்குற மாதிரி உலகத்தை படைத்தால் பூத்த வண்ணம் காத்தவளே. அந்த உலகத்தை படைத்தது மட்டுமல்லாமல் எல்லோரையும் காக்கக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறாள். அவள்தான் எல்லோரையும் காக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அடுத்து சொல்றார் பின் கரந்தவளே, அழிக்கக்கூடியவளாகவும் அவளே இருக்கிறாள். தக்க நேரத்துல அதை அழிக்கணும் இல்லையா? இல்லைன்னா எல்லாமே எக்காலத்தும் நிரந்தரமாயிரும். அதனால தக்க நேரம் பார்த்து அழிக்கக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறார். ஏன்னா இந்த உலகத்துல 5 வகையான தொழில்கள் இருக்கிறது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அதுல ரொம்ப முக்கியமானது இந்த முத்தொழில் தான், படைத்தல், காத்தல், அழித்தல். அம்பிகை 5 தொழிலையும் செய்யக்கூடியவளாக இருக்கிறார். நம்முடைய சைவ சித்தாந்தம் அம்பிகையை பாடுகிற பொழுது சொல்லுது, ஈடில்லாதவள் ஐந்தொழில் புரிந்து வேறு வேறு நாமம் பெற்றார் என்று பாடுகிறது. ஈடில்லாதவள்னா அவளுக்கு இணை யாருமே கிடையாதான். ஐந்தொழில்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய 5 தொழில்களை செய்யக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லுது. படைத்தல்னா உயிர்களை படைப்பது. இந்த தொழிலை செய்யக்கூடியவருக்கு பிரம்மான்னு பேர். காத்தல்னா உயிர்களை காப்பாற்றுதல். இந்த தொழிலை செய்யக்கூடியவருக்கு திருமால்னு பேர். அழித்தல்னா உயிர்களை ஒடுக்குதல். இந்த ஆன்மாக்கு அழிவு கிடையாது, உடம்புக்குத்தான் அழிவு. இந்த தேகத்தை அழிச்சு இந்த உடம்புல நாம் என்னென்ன பாவ புண்ணியம் செய்தோமோ அதற்கு ஏத்த மாதிரி நமக்கு அடுத்து வேற ஒரு வடிவம் கிடைக்கும். இந்த ஆன்மாக்கு அழிவு கிடையாது. இப்படி இந்த தேகத்தை அழிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவருக்கு ருத்ரன் பேர். சில பேர் அழித்தல் தொழிலை செய்யக்கூடியவர் தான் சிவபெருமான் அப்படிம்பாங்க. ஆனா சிவபெருமான் வேறு, ருத்ரன் வேறு. சிவபெருமானுடைய ஒரு அம்சம்தான் ருத்ரனே தவிர ருத்ரன் சிவபெருமான் அல்ல.
அடுத்து மறைத்தல். மறைத்தல்னா போன ஜென்மத்துல நம்ம என்னவாக பிறந்தோம், என்ன பிறவி எடுத்தோம், அப்போ நம்ம என்னெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்றது இந்த ஜென்மத்துல நமக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லை. அப்படி ஞாபகத்துல இல்லாத மாதிரி மறைச்சிட்டார் இல்லையா, அதுதான் மறைத்தல். அந்த மறைத்தல் தொழிலை செய்யக்கூடியவருக்கு மகேஸ்வரன்னு பேர். அடுத்தது அருளல். அருளல்னா உயிர்களுக்கெல்லாம் அருள் செய்வது, அருள் கொடுப்பது. அந்த அருளை செய்யக்கூடியவருக்கு சதாசிவம்னு பேர். ஆக 5 பேர் இருக்கிறார்கள். 5 பேரும் இந்த 5 தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 5 பேருக்கும் மேலாக இருக்கக்கூடியவர் தான் பரமேஸ்வரராகிய பரமசிவன். அந்த பரமசிவத்துக்கு உள்ளே இருந்து அருள் கொடுப்பவர் தான் பராசக்தி. ஏன்னா சிவபெருமான் தனியா இறங்க மாட்டார், அம்பாளோடு தான் இயங்குவார். அதனாலதான் சிவபெருமான் சிவனேன்னு இருப்பார், அம்பாள் தான் அந்த சிவத்துக்குள்ளே இருந்து அனுக்கிரகிப்பது. அந்த அருள் சக்தி அம்பாள் தான். அந்த அம்பாள் தான் 5 பேருக்கும் வேலையை கொடுத்து 5 பேரையும் நியமித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அந்த சிவபெருமானுக்குள்ளே இருக்கக்கூடியவளுக்கு தான் பராசக்தின்னு பேர். இந்த இடத்துல அவர் சொல்றார், இந்த 3 தொழில்களையும் செய்யக்கூடியவராக அம்பிகையே இருக்கிறார் அப்படின்றத அபிராமி பட்டர் சொல்றார். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே. 3 தொழில்களையும் செய்யக்கூடியவளாக அம்பிகையே இருக்கிறார் அப்படின்றார். அடுத்து சொல்ற, கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தனுக்கு இளையவளே அப்படின்றது. கரை கண்டன், கண்டம்னா கழுத்து, கழுத்திலே கரை இருக்கக்கூடியவர் சிவபெருமான், நீல நிற கழுத்தை உடையவர், நஞ்ச கழுத்துல வச்சிருக்கக்கூடியவர். கரை கண்டனுக்கு மூத்தவளாம் என்றும் மூவா முகுந்தன். மூவானா மூப்படையாத, வயசாகாதன்னு அர்த்தம். என்றைக்குமே இளமையா இருக்கக்கூடிய முகுந்தன், என்றைக்கும் இளமையோடு இருப்பாராம் பெருமான். அப்படி என்றைக்குமே வயசாகாமல் இளமையோடு இருக்கக்கூடிய முகுந்தனுக்கு தங்கச்சியாம். என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே. என்ன சொல்ற அப்படின்னா, கரைகண்டனுக்கு மூத்தவளே. அதாவது இப்போ ராமாயணம் அப்படின்னு நம்ம ராமாயணத்துல எடுத்துக்கிட்டோம்னா, ராமர் வனவாசம் போகும் பொழுது கங்கை கரையில குகனை சந்திப்பார். அப்ப குகனை சந்தித்த உடனே ஆற தழுவி கொண்டு உன்னோடு ஐவரானோம் அப்படிம்பார். ஏன்னா அதுக்கு முன்னால 4 பேர் தான், ராமர், பரதன், லக்குவணன், சத்ருகனன், 4 பேர்.
நாங்க இதுக்கு முன்னாடி 4 பேரா இருந்தோம், இப்போ உன்னோட சேர்த்து ஐவர் ஆயிட்டோம். இவள் உனக்கு, நான் உனக்கு அண்ணன் சகோதரன், இவள் உனக்கு இந்த சீதா வந்து உனக்கு மன்னி, அவள் உனக்கு மதினி, லக்குவணன் அவனும் உனக்கு ஒரு சகோதரன் அப்படின்னு சொல்லி குகனை பார்த்து ராமர் சொல்வார். அதுக்கப்புறம் அந்த கங்கை கரையை தாண்டி வருவார். வந்து அதுக்கப்புறம் சீத்தைய ராவணன் தூக்கிட்டு போயிடுவான். அடுத்து கிஷ்கிந்தா காண்டத்துல கிஷ்கிந்தையில சுக்ரீவனோட நட்பு. அப்ப சுக்ரீவனை பார்த்து சொல்வார், உன்னோடு அறுவரானோம், உன்னோடு அறுவரானோம் அப்படிம்பர். அதுக்கப்புறம் வாலிய ஜெயித்து லங்கைக்கு பாலம் கட்டி லங்கைக்கு போயாச்சு. அப்போ அந்த விபீஷணன் ஒருவர், விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணுவார். அப்போ விபீஷணனை பார்த்து கரெக்டு தானே, விபீஷணன் அங்கிருந்து சரணாகதி பண்ணி வருவார். விபீஷணனை பார்த்த உடனே ராமர் சொல்வார், உன்னோடு எழுவரானோம் அப்படிம்பர். இதுல யார அண்ணான்னு நம்ம சொல்லுவோம்? ராமரைத்தான் அண்ணான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தான் 6 சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லையா? ஆனா நம்ம வயசுப்படி பார்த்தோம்னா ராவணனுக்கு 30 முக்கோடி வாழ்நாள். அப்போ ராவனுடைய தம்பி விபீஷணன், அப்போ அவனுக்கு எவ்வளவு வாழ்நாள் இருக்கும்? 30 முக்கோடி வாழ்நாள். ராமர் அவதாரம் செய்வதற்கு முன்பே விபீஷணன் அவதாரம் பண்ணிட்டார். விபீஷணனுக்கும் ராமருக்கும் அவ்வளவு வயசு வித்தியாசம். அது மாதிரி சுக்ரீவன் ராமரை விட மூத்தவர். ஆனாலும் நம்ம அண்ணான்னு சொல்லும் பொழுது ராமரைத்தான் அண்ணான்னு சொல்லுவோம். இவங்க எல்லாம் சகோதரர்கள்னு சொல்லுவோம். எதன் அடிப்படையில் அப்படின்னா வலிமையினுடைய அடிப்படையில். ஏன்னா இந்த 6 பேரை விட வலிமையானவர் ராமர். அதனாலதான் ராமரை அண்ணான்னு சொல்லுவோம். இவங்க ராமருக்கு 6 பேர் சகோதரர்கள்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்த இடத்துல வயசு பார்க்க மாட்டாங்க, வலிமையில அவர் சிறந்தவர், அதனால வீரத்திலே சிறந்தவர், அதனால அவர் தான் அண்ணா அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த இடத்துல கறைக்கண்டனுக்கு மூத்தவளே அப்படின்னு பாரு. மூத்தவளேனா என்ன அர்த்தம்? முந்திக் கொண்டு வருபவள் அப்படின்னு அர்த்தம். மூத்தவளேனா முந்திக் கொண்டு வருபவள் அப்படின்னு பொருள். சிவபெருமானுக்கு முன்னாலே வந்து அனுக்கிரகம் செய்யக்கூடியவள் அம்பிகை. திருக்கடவூருடைய பெருமை அதுல சொல்லும் பொழுது நம்ம பார்த்தோம். மார்க்கண்டேயனுக்காக காலனை சிவபெருமான் காலால் எட்டி உதைத்தார். கால சம்ஹார மூர்த்தி. எந்த காலால எட்டி உதைச்சார்? இடது காலால எட்டி உதைச்சார். இடது கால் அம்பிகைக்கு உரியது. அப்ப முதல்ல வந்தது யாருன்னா அம்பிகை. அம்பிகை தான் முதல்ல எட்டி உதைச்சா.
கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றையும் கூட கண்ணப்ப நாயனார் அவர் வந்து பார்க்கிற பொழுது இந்த லிங்கத்திலிருந்து வலது கண்ணுல இருந்து ரத்தம் வரும். ரத்தம் வர்றதை பார்த்த உடனே என்ன செய்யறதுனே தெரியாது. பக்கத்துல அந்த பக்கமும் இந்த பக்கமும் மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு வந்து ஊத்துவார், ஒன்னும் சரி வராது. அப்போ யாரோ ஒருவர் சொன்னது அவருடைய நினைவுக்கு வரும். ஊனுக்கு ஊன்னு சொன்னாங்க, அப்ப கண்ணுக்கு கண் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அம்பை எடுத்தார். அந்த வலது கண்ணை அம்பினாலே பேர்த்தெடுத்து லிங்கத்து மேல அப்புனார். ரத்தம் நின்னு போச்சு. இவர் ஆடுறார், குதிக்கிறார், அவருக்கு அங்க ரத்தம் வடியுது, கவலையே படலை. சரின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆட்டம் பாட்டம்னு இருக்கிற பார்த்தா இடது கண்ணுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கண்ணப்பர் யோசிக்கவே இல்லை, நமக்குதான் இதற்கு வைத்தியம் தெரியுமே, நமக்கு இடது கண் இருக்கு, இடது கண்ணை எடுத்து வச்சிடலாம். ஆனா அதுலதான் ஒரு சிக்கல், ரெண்டு கண்ணும் தெரியலன்னா எப்படி எந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு நான் லிங்கத்து மேல வைக்கிறது? கண்ணுல கரெக்டா கண்ணுல வைக்கணும், வேற எங்கேயும் வச்சிடக்கூடாது. அவர் என்ன பண்ண, செருப்பணிந்த பாதம், அந்த செருப்பணிந்த பாதத்தை இந்த லிங்கத்தினுடைய நெத்தியில வச்ச அதை ஒரு அடையாளமாக வைத்துட்டு அம்பை எடுத்து இந்த இடது கண்ணை பேர்த்தெடுக்கலான்னு போற, அப்போ ஒரு கை வந்து தடுத்ததாம். அப்போ சிவபெருமான் அசரீரியாக நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு சொன்னார். சிவபெருமான் நில்லு கண்ணப்பான்னு சொல்வதற்கு முன்பாகவே அம்பாள் வந்து தடுத்துட்டான். அதான் மூத்தவளைனா என்ன அர்த்தம்? முந்திக் கொண்டு வருபவள். சிவபெருமானுக்கு முன்பாகவே வந்து அனுக்கிரகம் செய்யக்கூடியவளாக அம்பிகை இருக்கிறாள். அததான் இந்த இடத்துல சொல்ற, கரைகண்டனுக்கு மூத்தவளே, சிவபெருமானுக்கு முன்னால வந்து அனுக்கிரகம் செய்யக்கூடியவளே, என்றும் மூவா முகுந்தனுக்கு இளையவளே, என்றும் மூப்படையாத வயசாகாத முகுந்தனுக்கு தங்கச்சியே அப்படின்ற. அடுத்து சொல்ற மாத்தவளே, பெரிய தவம் செய்யக்கூடியவள், சிறப்பான தவத்தை செய்யக்கூடியவள். அம்பாள் எதற்கு தவம் பண்றா? உயிர்களெல்லாம் நல்லா இருக்கணும், உயிர்களெல்லாம் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக அம்பாள் தவம் இருக்கிறாள். அப்படி தவம் செய்யக்கூடியவளே, உன்னை அன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பதே. உன்னை தவிர வேறு யார நான் கும்பிட போறேன்? ஏன்னா அம்மாவை கும்பிட்டா அம்மாவே எல்லாமே கொடுத்துருவாங்க, அப்புறம் வேற யார போய் கும்பிடணும்? அதான் சொல்ற, உன்னை அன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பதே. உன்னை தவிர வேற யார போய் நான் கும்பிட போறேன்? ஏன்னா நீயே அனைத்தையும் கொடுத்துடுவே அம்மா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அம்பாளுடைய பெருமைய சொல்ற. முத்தொழில்களை செய்யக்கூடியவளாக இருக்கிறாள், எல்லோருக்கும் முன்பாக வந்து அனுக்கிரகம் செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். அப்படிப்பட்டவளாக அந்த அம்பிகை இருக்கிறாள் அப்படின்றத அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.